சட்டமய உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, csr அப்படின்னா என்ன அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். இந்த சிஎஸ்ஆர்ன்றது நீதிமன்றத்துல பயன்படுத்தலாமா, இந்த சிஎஸ்ஆர்ன்றது எதற்காக, எந்த நிலையில வந்து காவல் நிலையத்துல இந்த csr வந்து நமக்கு வழங்குவாங்க அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். இந்த சிஎஸ்ஆருக்கும் எஃப்ஐஆருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, அது மட்டும் இல்லாம எந்தெந்த மாதிரியான வழக்குகளுக்கு வந்து csr நமக்கு தருவாங்க, எந்தெந்த வழக்குக்கு வந்து எஃப்ஐஆர் போடுவாங்க அப்படின்றத பத்தி நீங்க பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி எஃப்ஐஆர் போடுறதுக்கு ஒருவேளை காவல் நிலையத்துல மறுத்தாங்கன்னா நம்ம வந்து அடுத்தது என்னென்ன வழிமுறைகளை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்றத வந்து ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். அதோட டிஸ்கிரிப்ஷனையும் வந்து கீழே ஆட் பண்ணியிருக்கேன், அதை மறக்காம பாருங்க. இன்னைக்கு வந்து நம்ம csr தான் என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். csr அப்படின்னா கம்யூனிட்டி சர்வீஸ் ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வந்து காவல் நிலையத்துல வந்து ஒரு அன்றாட நிகழ்வுகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த டைரியில வந்து ஃபுல்லா ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே வருவாங்க. இதை வந்து அப்பப்போ அவங்களோட மேலதிகாரி வந்து பார்வையிடுறதும், அது மட்டும் இல்லாமல் நீங்க கொடுத்த புகார், நீங்க வந்து காவல் நிலையத்துக்கு போனீங்க அப்படின்ற ஒரு அத்தாட்சி அல்லது வந்து ஒரு எவிடன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த புக்கு, அந்த டைரி தான். அதுல வந்து இப்போ நீங்க வந்து வழக்கோட தன்மையை பொறுத்து, நீங்க எடுத்துட்டு போற அந்த வழக்கோட தன்மையை பொறுத்து அவங்க வந்து முதல் தகவல் அறிக்கை வந்து பதியலாமா அல்லது உங்க புகாரை வாங்கிக்கிட்டு அதற்கான ஒரு ரசீதை கொடுக்கலாமா அப்படின்றத அந்த காவல் அதிகாரி தான் வந்து முடிவு பண்ணுவாங்க. இப்போ சமய காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருட்டு வழக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்தில் வந்து இந்த வழக்கு பதிவு ஒன்று பண்ணுறது கிடையாது. என்ன ரீசன் அப்படின்னா அவங்க வந்து ஒரு அக்கௌண்டபிலிட்டி, அதாவது எப்படின்னா அவங்க வந்து அதுக்கு தனியாக ஒரு பேப்பர் ஒர்க் பண்ணி அதை வந்து ஒரு வழக்கு பதிவை தாக்கல் பண்ணி அவங்க வந்து ஒரு ப்ரொசீஜர்ஸாக எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து ஒரு வாகன திருட்டு போனால் கூட காவல் நிலையத்தில் வந்து வழக்கு பதிவு பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு csr கொடுத்து நம்மளை வந்து இன்சூரன்ஸ் கிளைம் அல்லது வண்டி திருடு போனதுக்கான ஒரு கொடுத்த புகாருக்கான ஒரு அக்னாலஜ்மெண்ட்டாக நமக்கு அந்த csr வந்து கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. பட் ஆனால் லலிதா குமாரி வழக்குக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ், அதாவது அப்படின்னா நீதிமன்றமோட அனுமதி இல்லாமல் காவல்துறையினர் வந்து ஒரு கைது பண்றதுக்கான ஒரு நடவடிக்கை வந்து இந்த காக்னிசபிள் அஃபென்ஸ்ன்னு சொல்ற ஒரு குற்றத்தை வந்து யாராவது புரிந்தாங்கன்னா அவங்களை கைது பண்றதுக்கான அதிகாரம் வந்து இதுல இருக்கு. காக்னிசபிள் அஃபென்ஸ்ன்னு வந்தால் கண்டிப்பாக வந்து காவல் நிலையத்தில் வந்து புகார் வந்து வழக்கு பதிவு பண்ணணும், அதை வந்து செய்யறது கிடையாது. இந்த மாதிரி ஒரு இன்சூரன்ஸ் கிளைம்னு போகிறப்ப உங்கள் csr காப்பியை கொடுத்தே வந்து நீங்கள் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் ஆனால் ஒரு திருட்டு வழக்கு அப்படின்னு போகிறப்ப கண்டிப்பாக காவல் நிலையத்தில் வந்து அவங்க வழக்கு பதிவு பண்ணுறது வந்து காவல் அதிகாரியோட ஒரு முழு கடமை அப்படின்றது வந்து சட்டம் சொல்லுது.
ஒரு எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு காவல் நிலையத்தில் போயிட்டு ஒரு நிலத்தகராறு, ஒரு ரெண்டு வீட்டு பக்கத்தில் வந்து சண்டை நடக்குது. வழக்கம் போல வந்து காவல் நிலையத்தில் போயிட்டு புகார் கொடுக்குறோம். அந்த புகாரை வந்து காவல் நிலையத்தில் வாங்கிக்கிறாங்க. அந்த வாங்கிக்கிட்ட புகாரை அவங்க வந்து ரெக்கார்ட் பண்றதுக்கான ஒரு அந்த அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா csr அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த சிஎஸ்ஆர்ல உங்ககிட்ட புகார் வாங்கினது யாரு, அதுக்கப்புறம் ஜிடி என்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஜென்ரல் டைரி என்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஜிடி என்ட்ரியிலோட நம்பர் என்ன, எந்த பக்கத்துல வந்து உங்களோட புகார் வாங்கியிருக்கு அப்படின்றத வந்து அந்த சிஎஸ்ஆர்ல மென்ஷன் பண்ணி அந்த புகாரோட முகாந்தரம் என்ன அப்படின்றத வந்து கீழே வந்து மென்ஷன் பண்ணி உங்களுக்கு வந்து அந்த csr வந்து காவல் நிலையத்துல கொடுப்பாங்க. இது வந்து நீங்க புகார் கொடுத்ததுக்கான ஒரு ஒரு அத்தாட்சி தான் வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த csr அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை வச்சுக்கிட்டு ஒருவேளை வந்து நீங்க கொடுத்த புகாரோட முகாந்திரம் இருந்து அடுத்தது வந்து அது ஒரு நான் காக்னிசபிள் அஃபென்ஸா இருந்ததுன்னா அவங்க வந்து ஒரு மேஜிஸ்ட்ரேட் கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் ப்ரொசீஜர்ஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒருவேளை அவங்க எதுவுமே ஒரு அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்கல, அந்த கொடுத்த புகார் மீது வந்து அவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா நீங்க அடுத்தது என்ன பண்ணணும்னா உங்களோட ஹையர் அத்தாரிட்டி கிட்ட போறதுக்கு அந்த கொடுத்த புகாரோட அந்த ப்ரூஃபை தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம csr அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை வச்சுக்கிட்டு ஒருவேளை வந்து அந்த புகார் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் வந்து நீங்க கொடுத்த அதிகாரி எடுக்கலைன்னா அடுத்தது அவங்க மேலதிகாரியை போயிட்டு அணுகிறதுக்கான ஒரு அக்னாலஜ்மெண்ட் ப்ரூஃப் அல்லது ஒரு ஸ்லிப்பு தான் வந்து பாத்தீங்கன்னா csr அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா csr வந்து ஒருவேளை காவல் நிலையத்துல கொடுக்கலன்னா நம்ம என்ன பண்ணணும்? நீங்க ஒரு புகார் தரீங்க, அந்த புகாரை வாங்கிக்கிறாங்க, வாங்கிக்கிட்டு காவல் நிலையத்துல வந்து csr காப்பியை உங்களுக்கு தரல, அந்த அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பை தரலன்னா நீங்க வந்து என்ன பண்ணணும் அடுத்ததுன்னா, ஒரு ஏஎஸ்ஐ லெவலில் வந்து அவங்க ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கல அப்படின்னா நீங்க வந்து இன்ஸ்பெக்டரை பார்க்கலாம். இது மாதிரி நான் ஒரு புகார் கொடுத்தேன், புகார் வாங்கிட்டு எனக்கு வந்து ஒரு ரசீது கொடுக்கல அப்படின்றதையும் அவங்க கிட்ட எடுத்து சொல்லலாம். இது வந்து இன்ஸ்பெக்டர் லெவல். ஒருவேளை இன்ஸ்பெக்டரும் கொடுக்கல அப்படின்னா அடுத்த அதிகாரி யார், அவங்களோட மேல் அதிகாரி வந்து எஸ்பியா இருப்பாங்க. அவங்க கிட்ட பார்த்து இது மாதிரி நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க வந்து எடுத்துக்கல அப்படின்றத கொடுக்கறதுக்கான ஒரு முழு உரிமை வந்து உங்களுக்கு இருக்கு. நீங்க கொடுத்த புகார் வந்து ஒரு நான் காக்னிசபிள் அஃபென்ஸா இருந்ததுன்னா, அதாவது ஒரு அசால்ட், சீட்டிங் அல்லது வந்து ஒரு ஃபோர்ஜரி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா காவல் நிலையத்துல புகாரை வாங்கிக்கிட்டு அதை பெற்றதுக்கான அந்த ரசீதை வந்து நம்ம csr காப்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சட்டமய உறவுகளுக்கு நன்றி, வணக்கம்.